Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளை ஃப்ரை. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூளை ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் வந்து ரெண்டு மூளை அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த ஃப்ரை வந்து நான் நேற்று சண்டே பண்ணியிருந்தது. நேற்றுக்கு என்னால் ஷேர் பண்ண முடியல. ஸோ அதுக்காக இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மூளையை வந்து நார்மல் வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் இந்த மூளை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு தண்ணி வந்து ஓரளவுக்கு சூடான பிறகு தான் நம்ம வந்து மூளையை சேர்க்கணும். இப்போ வந்து தண்ணி ஓரளவுக்கு சூடாகிருக்கு, மூளையை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம வந்து ரெண்டு பக்கமும் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா கொதித்து பாயில் ஆகியிருக்கு. இப்போ வந்து நம்ம மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அந்த பக்கமும் நல்லா நமக்கு பாயில் ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா பாயில் ஆகியிருக்கு. இப்போ வந்து இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசமெல்லாம் போயிருக்கு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திட்டு இப்போ நம்ம மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போயிருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மூளையை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இந்த மசாலாவோடவே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ இந்த மசாலாவோட இந்த மூளை மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூளைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் குறைவாகவே உப்பு சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதில் தண்ணிலாம் ஊற்றி வேக வைக்க தேவையில்லை. நம்ம அடுப்பு தீயை குறைவாக வச்சு வேக வச்சாலே போதும். ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். மிளகுத்தூள் வந்து நம்ம முன்னாடியே சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி ஃபைனலாக தான் சேர்க்கணும். சேர்த்திட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு தான் நம்ம வந்து இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்திக்கணும். இப்போ வந்து நான் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இதில் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு மறுபடியும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளான மெத்தட்லேயும் நம்மளோட மூளை ஃப்ரை ரெடி ஆகிருச்சு. இதை வந்து நம்ம சாம்பார் சாதம், ரச சாதம் எதோடு வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் நீங்களும் ஒன் டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.